அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. எங்களோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்களோட வீடியோக்குள்ளே பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு சாப்பாடு ஒன்று தான் செய்ய போகிறேன். அப்படி என்னடா செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கள்ட வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டம் வந்து வெண்டிக்காய் மட்டும்தான் வளர்ந்து வந்தது. நிறைய போட்டு நான் போட்டதில் வெண்டிக்காயும் அவரைக்காயும் கொண்டு வந்தது. வித்தியாசமான ஒரு அவரை உண்டு. அந்த அவரைக்காய் நல்ல வடிவாக செடிச்சு அப்படியே வளர்ந்து நிறைய வந்தது. காயுமே காய்ச்சிருந்தது. ஆனால் பூச்சி எல்லாம் விட மாட்டேன்னு சொல்லி போட்டு எறும்புகள் புழு எல்லாம் தண்டிட்டு அப்போ மருந்து எதுவும் அடிக்கலாம்னு எனக்கு அவ்வளோத்துக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ வேப்பமில்லையை காய்ச்சி தெளிப்போம்டா காய்ச்சி வச்ச நாள்ல இருந்து மழை அப்படியே வேப்பமில்லை அப்படியே இழந்து அப்படியே எடுத்து ஊற்றியாச்சு. அப்போ பார்த்தா எறும்பெல்லாம் அப்படியே சாப்பிட்டு அந்த அவரைக்காய் ஆயல அளவுக்கு ஒரு டொட்டொ டொட்டா இருந்தது. அவ பார்த்தேன் இதை சாப்பிட்டு வருத்தத்தை பார்க்க இதை பிடுங்கி விடும். ஏன்னா அதுலேருந்து எங்கள்ட மற்ற வெண்டி கண்டுகள் எல்லாத்துக்குமே வந்து புழு பரவ போகுதுன்னு சொல்லி போட்டு அவரை கண்டு எல்லாத்தையும் நான் பிடுங்கிட்டேன். அவள் வெண்டிக்காய் தான் நான் போட்டதுக்கே ஒரு பலனா வெண்டிக்காய் ஆஞ்சு நாங்கள் கறி காய்ச்சிருந்தாங்க, வெள்ளைக்கறி வைக்கிறாங்க, குழம்பு வைக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வறுக்கிறது ஒன்று முந்தி அம்மா செய்து தருவா. அப்பாவுக்கு நல்ல விருப்பம் அந்த வர அப்போ அதைத்தான் நான் உங்களோட இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ வெண்டைக்காய் எப்படி வறுக்கிறது, என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் எங்கள்ட காணொளிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்போ வாங்க நாங்கள் காணொளிக்குள்ளே போவோம். வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வெண்டைக்காயை நான் இப்படி இங்கே பாருங்க, நல்ல குட்டி குட்டியாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் அப்படி அதுக்கே சேர்த்து வெட்டி வச்சுக்கிறேன். அப்படியே ஒரு தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். அப்படியே கொஞ்சம் துருவிய தேங்காய்ப்பு கொஞ்சம் எடுத்து நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து ரச்சி சிறகு தூள் ஒரு சொட்டு தூவி விட்டால் நல்ல வாசமாக இருக்கும். அப்படியே நான் வந்து தூள் உப்பு எடுத்து நான் நாங்கள் இப்போ வெண்டிக்காய் வறுவலை செய்ய தொடங்குவோம். சரி, பார்த்தீங்கன்னா நான் வந்து வெண்டிக்காய் வறுவல் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொல்லி சொன்னால், எண்ணெய் கொஞ்சம் விடணும். அடுப்பை நாங்கள் போட்டுட்டு குறைச்சி விடுவோம். நல்லா குறைச்சி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் கொஞ்சம் ஹீட்டாகி முடியத்தான் நாங்கள் வெண்டிக்காய் இதுக்குள்ள போட வேணும். இன்னொரு தேங்காய் எண்ணெய் தான் பண்ணது. நான் பழமையாக பாவிக்கிறது மரக்கறி எண்ணெய் தான் பாவிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் பண்ண தேங்காய் எண்ணெய் ஒரு மணம் ஒன்று மணக்கும். அதே ஏன் அப்படி மணக்குன்னு தெரியல, சில தேங்காய் எண்ணெய் மணக்கும். சரி, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது. அப்போ நான் வந்து முதலாவதாக வெண்டிக்காய் தான் இதில் போட போகிறேன். சரி, வெண்டிக்காய் நாங்கள் அந்த இழுபடுற தன்மை போக மட்டும் நல்ல வடிவாக வதக்கி எடுக்க வேணும். ஆட்டிக்கொண்டே இருக்கணும். என்ன அந்த இழுபடுற தன்மை போகணும்.
சரி, எங்கண்ட வெண்டிக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த ஒரு இழுபடுற தன்மை மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல வடிவாக போட்டுது. அப்போ நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னா வெங்காயம் தக்காளி பழத்தை சேர்த்து போட போகிறதுக்குள்ள இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் சேர்த்து பொரிக்க போகிறேன். நல்ல வடிவாக கசங்கி பொரியட்டும் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம், அப்பதான் சுவையாக இருக்கும்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் பொரிஞ்ச அப்படியே வந்துட்டு அப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அப்படியே கொஞ்சம் சிறகு தூள், ரெட்டி சிறகு தூள் அப்படியே போட்டு எல்லாத்தையும் நாங்கள் ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். சரி, நாங்கள் இனி எங்கள்ட தேங்காய் பூ போடுவோம். திருவின தேங்காய் பூ கொஞ்சம் போடுவோம். சரி, அவ்வளோ நம்பிடுறேன். நல்ல சூப்பரான வெண்டிக்காய் வறுவல் வந்து தயார் செய்துட்டேன். அப்போ நான் இனி இந்த சமைச்ச சாப்பாடுகளையும் காட்டி அப்படியே உங்களுக்கு சாப்பாட்டை போட்டு உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதை இப்போ நிப்பாட்டி விடுவோம். பொரிஞ்சது காணும்.
சரி, இந்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து குத்தரிசி சோறும் நல்ல பருப்பு மஞ்சள் போட்டு ஒரு வெள்ளைக்கறியும் அப்படியே பார்த்தீங்கன்னா சூட மீன் குழம்பும் வச்சு நான் அப்படியே பிரட்டி காய்ச்சினேன். நல்ல தண்ணி குழம்பாக இல்லாமல் அப்படியே எங்கண்ட ஸ்பெஷல் வெண்டிக்காய் வரையுமே வந்து செய்தேன் நான். அப்போ நான் வந்து இப்போ இனி சாப்பாட்டை ரெண்டு பேருக்குமா போடுவோம். ஏன்டா ரெண்டு பேருக்கும் அளவாக தான் இன்றைக்கு சமைச்சு நாங்கள். ஏனெண்டா வீட்டை மற்றாக்களுக்கு சமைக்கிறது. அப்போ நாங்கள் கணக்க சமைச்சிட்டு மிச்சம் தானே. அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் அளவாக தான் செய்கிறோம் நாங்கள். அப்போ எனக்கும் சிந்துக்கும் வந்து சாப்பாடு போட்டாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே சூடமீன் குழம்பும் குத்தரிசி சோறு தான் இப்போ போடுறது கூட. வெள்ளை அரிசி இப்போ போடுறது குறைச்சாச்சு. அப்படியே வெண்டிக்காய் வரையும் பருப்பும் போட்டு அப்படியே ரெண்டு பேருக்குமே சாப்பாடு சர்வ் பண்ணி வச்சாச்சு. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம்.